திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகரின் ஆனந்தத்து அழுங்கல் என்பதை பற்றிய இரண்டு பாடல்களை இப்பொழுது காணலாம் அன்பு நேயர்களே. ஆனந்தத்து அழுங்கல் என்பது பேரின்ப வெள்ளத்தில் மூழ்குதல் எனப்படும். சிவனது திருவடிகளை அடைதலே அடியவர்களுக்கு ஆனந்தம். இது பெரும் பேறு. இத்தகைய பேற்றை பெற்றவர் அதனை விட்டு அகலமாட்டார். அந்த இன்பத்திலேயே மூழ்கி இருப்பார். அதுபோல் தாமும் திருவடி இன்பத்தில் மூழ்கி இருக்க வேண்டும் என மாணிக்க வாசகர் வேண்டுகிறார். அத்தகைய பாடல்களை இப்பொழுது காணலாம். புணர்ப்ப தொக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய், புணர்ப்பதன்றி தென்றபோது நின்னொடு என்னொடு என் இதாம் புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழற்கணே புணர்ப்பதாக அங்கனால புங்கமான போகமே. அழகிய கண்களை உடையவனே, நீ என்னை சேரும் காலமும் நான் உனது திருவடிகளை பூணும் காலமும் ஒத்துவர என்னை நீ ஆட்கொள்ளும் நோக்கத்தோடு பார்த்தாய். சேரும் தகுதி அற்றது இவ்வுடல் என்று தெரிந்தும் என்னை விட்டு நீங்கினாய். எந்தையே, நீ என்னை சேர்த்து கொண்டாலும் சேர்த்து கொள்ளாவிட்டாலும் நான் உனது திருவடிகளில் வைத்திருக்கும் அன்பாவது உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்குமாக, உயர்ந்த சிவபோகத்தையும் அளிக்குமாக. ஐய நின்னதல்ல தில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன், பொய்கலந்ததல்ல தில்லை பொய்மையே என் எம்பிரான், மைகலந்த கண்ணி பங்க வந்து நின் கழற்கணே மெய்கலந்த அன்பர் அன்பர் எனக்குமாக வேண்டுமே. ஐயனே, உன்னுடைய ஆதரவை தவிர எனக்கு வேறோர் ஆதரவில்லை. வஞ்சகனாகிய என் உடலில் பொய் கலந்திருந்ததே அன்றி மெய் கலந்ததில்லை. நான் ஒரு பொய்யன். எம்பிரானே, கரிய கண்களை உடைய உமாதேவியை ஒரு பக்கத்தே கொண்ட உனது திருவடி கீழ் உண்மையாய் வந்து கலந்த அன்பர்கள் கொண்டிருக்கும் அன்பினைப் போல் நானும் பெற்றாக வேண்டும், அருள்வாயாக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.